ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இதுவரையில் உங்களுக்கு திருப்பதிக்கு போகிறதா வீடியோ போட்டிருந்தேன், எடைக்கடை போடுறது வீடியோ போட்டிருந்தேன். திருப்பதிக்கு போகிற அன்றைக்கும் வீடியோ போட்டு போயிருந்தோம். திருப்பதிக்கு போய் வந்தாச்சு. அருமையான சுவாமி தரிசனம், அருமையான சாப்பாடு, அருமையான இடங்கள், ரொம்ப எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா அமைஞ்சிருந்தது. என்னென்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோம், நம்ம எப்படி போவோம், என்ன பண்ணுவோம், எப்படி சுவாமி தரிசனம் பார்ப்போம், எப்படி குழந்தைங்கள்லாம் கூட்டத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு வாரமாக யோசனையாக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா பெருமாள் அப்படி விடவே இல்லைப்பா. சொல்லும் போதே கண் கலங்குறது. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இது, கூட்டமே கிடையாது, அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் தான் லாஸ்ட்டு பெருமாளை பார்க்கறது லாஸ்ட்டாக இருந்தது. அதுக்கடுத்து ரெண்டு மணி நேரம் சென்று தான் சேவார்த்திகள் சேவார்த்திகள் அனைவருக்கும் அனுமதின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பார்க்குறச்ச குழந்தைங்கள கொண்டு போகிறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. வெளியில் வரச்சியும் உள்ளே போகிறச்சியும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எடைக்கெடை போடுறதுக்கு வசதியாக, கூட்டமே கிடையாது அந்த இடம்லாம், ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி அந்த வார்த்தை இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு, நம்ம நினச்சதுக்கு மாறாக இருந்தது. அதுதான் நம்ம ஒன்று நினச்சா இறைவன் ஒன்று நினைப்பாருன்றதுக்கு அது ஒரு இதுவாக இருந்தது. போயிட்டு வந்துட்டு பெருமாளுக்கு தழுக போடணும். ஏன்னா இவ்வளோ ஒரு அருமையாக கூட்டிகிட்டு போய் நம்மளை கூட்டிகிட்டு வந்த பெருமாளுக்கு இதுதான் நம்ம வீட்டுக்கு வந்து தழுக போடுறது வந்து ஒரு விசேஷம். அவருக்கு நன்றி சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த பொருளை எல்லாம் இங்கே நம்ம சுவாமி இடத்துல வச்சு எல்லாம் பூஜை பண்ணி அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம். இந்த பாருங்கள், தழுக போட்டாச்சு சுவாமிக்கு. சுவாமி எல்லாம் இது பண்ணியாச்சு. அவர் தரிசனம் அப்படி கொடுத்தாருங்க. பெருமாளை அவ்வளோ சந்தோஷமாக பார்த்தோம், என்னமோ நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பெருமாள் தரிசனம். உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டி இருக்கிறதுனால பெருமாள் உங்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவார். உங்கள் வேண்டுதல்கள் எல்லாருக்கும் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லா பிரச்சனையும் தீருங்க. எல்லாருக்காகவும் வேண்டியிருக்குங்க. நம்ம உலக நன்மைக்காகவும் வேண்டியிருக்கு. நல்ல மழை பெஞ்சு காடும் நாடும் செழித்து நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இறைவன் நம்மளை நல்லா வச்சிருப்பார். ரொம்ப சந்தோஷம். திருப்பதியின் வீடியோ அருமையான வீடியோக்கள் எல்லாம் போட்டேன். அது எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னொரு முறை திருப்பதிக்கு போடுறச்ச வீடியோ போடுறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க.